திதிகளில் 6வது திதியாக வர்றது சஷ்டி. இந்த சஷ்டியில் வந்து இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா 6 கோணங்களுக்கு நடுவில் முருகர் பிறப்பு அப்படிங்கிறது 6 தாமரைக்கு இடையில் பிறந்தவர். சஷ்டியிலிருந்து கர்ப்பப்பையில் வரும் குழந்தை பாக்கியத்துக்கு மிக அருமையான ஒரு இந்த சஷ்டி விரதம். இந்த சஷ்டி விரதம் வந்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியும். இரத்த அணுக்கள், தசைகள் இது எல்லாமே தன்னை கட்டுக்கோப்புக்குள் வைப்பதற்கு இந்த முருகரான சஷ்டி விரதம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த சஷ்டி விரதம் வந்து எப்படி இருக்கணும்னா, வளர்ப்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி 2 விரதங்கள் இருக்குது. இந்த 6 நாட்களும் இப்படி நீங்கள் நடந்துக்கிட்டு வந்தீங்கன்னா அந்த கந்த சஷ்டி வந்து உங்கள் வசமாக உங்களுக்குள்ள தேவைகளை பூர்த்தி பண்ணுவதாக இருக்கும். முருகர் இருக்கிற இடத்தில் கண்டிப்பாக விஷ்ணு பெருமாள் இருந்தது கிடையாது. ஆனால் இருக்கிற ஒரே இடம் வந்து திருச்செந்தூரில் விஷ்ணு பெருமாள் முருகருடைய கோயிலில் இருக்கிறார். சயன கோலத்தில் இருப்பார். லட்சுமி தாயார் கால் பாதத்தில் இருப்பாங்க. அதை போய் வழிபாடு பண்ணிட்டு.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். விரதங்கள் மிகப்பெரிய மகிமையை நம்மளுடைய வாழ்க்கையில செய்யும் அப்படின்னா அது மிகையாகாதுங்க. குறிப்பா சொல்லணும்னா சஷ்டி விரதம். சஷ்டியில இருந்தா அகப்பையில தானா வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சஷ்டி விரதம் இருக்கக்கூடிய முறைகள் என்னென்ன? குறிப்பா ஒவ்வொரு மாதமுமே சஷ்டி 2 முறை வருது. ஒன்னு வளர்பிறை சஷ்டி, இன்னொன்று தேய்பிறை சஷ்டி. என்றைக்கு விரதத்தை நாம ஆரம்பிக்கணும், அதன் மூலமா என்னென்ன பலன்கள் கிடைக்குங்கிறத தான் இன்றைக்கு நாம கேட்டு தெரிஞ்சுக்க இருக்கிறோம். இது குறித்த விளக்கங்களை நம்மிடையே பகிர்ந்துக்கிறதுக்காக நம்ம அரங்கத்துல இணைந்திருக்காங்க ஆன்மீக ஜோதிடர், நாடி ஜோதிடர், வாஸ்து நிபுணர், சித்தயோகி அகாடமிக்ஸ் மற்றும் சித்தயோகி பப்ளிகேஷன்ஸ்னுடைய நிறுவனர் ஜெயந்தி ரவி மேம். வாங்க அம்மாவும் வரவேற்கலாம். வணக்கம்மா.
வணக்கம்.
அம்மா, இந்த சஷ்டி விரதம் அதனுடைய பலன்கள் பத்தி சொல்லுங்க. ஏற்கனவே முருகனுடைய பக்தர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இருந்தாலும் சஷ்டி விரதம் எப்படி மேற்கொள்ளணும்? தேய்பிறையிலையா இல்ல வளர்பிறையிலையா, இல்ல 2 தினங்களும் நம்ம மேற்கொள்ளும் போது என்னென்ன பலன்கள் கிடைக்கும், யாரெல்லாம் விரதம் இருந்தா என்னென்ன பலன்களை பெற முடியும்?
சஷ்டிங்கிறது ரொம்ப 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 பவர்ஃபுல்லானது. அதாவது திதிகளில் 6வது திதியாக வர்றது சஷ்டி. இந்த சஷ்டியில் வந்து இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா 6 கோணங்களுக்கு நடுவில் முருகர் பிறப்பு அப்படிங்கிறது, 6 தாமரைக்கு இடையில் பிறந்தவர், 6 தாமரைகளுக்கு இடையில் பிறந்தவர். இதெல்லாமே பார்த்தீங்களா தாமரை, கோணங்கள், இது எல்லாமே மண் தத்துவத்துக்குரியது. அதாவது தாமரை எடுத்தீங்கனாலுமே அது வந்து மகாலட்சுமி அம்சத்துக்குரியது, அதில் வந்து உட்கார்ந்தவர் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இந்த சஷ்டி வந்து ரொம்ப வலிமையானது. என்னன்னா இது வந்து சஷ்டியில் இருந்தால் சட்டியில் இருந்தால் அகப்பை வருங்கிறது இல்லை, சஷ்டியில் இருந்தால் கர்ப்பப்பையில் வரும். குழந்தை பாக்கியத்துக்கு மிக அருமையான ஒரு இந்த சஷ்டி விரதம். இந்த சஷ்டி விரதம் வந்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியும், சில பேருக்கு தான் தெரியாது. ஆனால் சஷ்டியுடைய வந்து மகிமை வந்து வெறும் கந்த சஷ்டி கவசம் மட்டும் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது உள்ள உற்சாகம் வந்து இந்த சஷ்டி விரதத்தில் இருந்து கந்த சஷ்டி விரதம் கவசம் படிக்கும்போது இன்னுமே உங்களுக்கு அதோடைய வலிமை தெரியும். இது யார் இருக்கலாம்னா, அதாவது சில பேர் வந்து புதனின் ஆளுமை அதிகமாக பெற்றிருப்பாங்க, தைரியம் இல்லாமல் இருப்பாங்க, எதை எடுத்தாலும் ஒரு பயந்துக்கிட்டு தன்னை வந்து இது வேண்டாம், இது தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு தன்னை வந்து சுருக்கிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க வந்து கண்டிப்பாக முருகனுடைய கந்த சஷ்டி கவசம் படிச்சுட்டு சஷ்டி விரதம் இருந்தால் அவங்களுக்கு வந்து இந்த பயம் இன்மை ரொம்ப நல்லா இருக்கும், இல்லாமல் இருக்கும். சரிங்களா? பயம் வந்து அவங்களை தடுக்கப்படும். அதே மாதிரி சஷ்டி முருகர் தான் இந்த தமிழ்நாட்டினுடைய காவல்காரகன். நம்மளுடைய முக்கியமான இந்த முருகர் இல்லைன்னா இந்த தமிழ்நாடு ஆண்களும் கிடையாது, பெண்களும் கிடையாது. அவ்வளோ பெரிய ஒரு ஆக்டிவிட்டிஸ். அதாவது ஒரு தசை வளம் பெறணும், ஒரு இரத்த சோகை இல்லாமல் ஒரு இரத்தத்தினுடைய அணுக்கள் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக ஆகிறது. இந்த மாதிரி இரத்த அணுக்கள், தசைகள் இது எல்லாமே தன்னை கட்டுக்கோப்புக்குள் வைப்பதற்கு இந்த முருகரான சஷ்டி விரதம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த சஷ்டி விரதம் வந்து எப்படி இருக்கணும்னா, வளர்ப்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி 2 விரதங்கள் இருக்குது. இதில் வளர்ப்பிறை எல்லாரும் தேய்பிறைம்பாங்க. வளர்ப்பிறை சஷ்டி ரொம்ப விசேஷமாக இருக்கும், தேய்பிறை சஷ்டியும் நல்லா இருக்கும். இந்த வளர்ப்பிறை சஷ்டி வந்து வளர்ப்பிறை சஷ்டியில் என்ன பண்ணலாம்னா, பிரதமை முடிஞ்சு அடுத்த 6 நாட்கள் வரும்போது, பிரதமையிலேருந்து நம்ம தொடங்கணும். அதாவது நம்மளுடைய பௌர்ணம அமாவாசை முடிஞ்ச பிறகு வரக்கூடிய பிரதமையிலேருந்து தொடங்குறோம். அங்கிருந்து விரதம் தொடங்குறோம். பிரதமையிலேருந்து சஷ்டி வரைக்கும் 6 நாட்கள் நீங்கள் விரதம் இருக்கணும். அந்த 6 நாட்கள் விரதம் வந்து உங்களுக்கு ரொம்ப வலிமையாக இருக்கும். எப்படி இருக்கலாம் அந்த விரதம் அப்படின்னா, காலையிலையும் இரவும் வந்து வெறும் பழங்களும் பாலும் பழமும் மட்டும்தான் சாப்பிடணும், வேற எதுவுமே சாப்பிடக்கூடாது. மத்தியானம் வந்து பச்சரிசி சாதமும் தயிரும் மட்டும்தான் சாப்பிடணும், வேற எதுவும் எடுக்காதீங்க. இது இவ்வளோதான் இந்த விரதம். இந்த உணவு வந்து கட்டுப்பாடு கண்டிப்பாக வேணும். மத்தியானம் வந்து பச்சரிசி சாதம் தான், எதுவுமே ஆக்கின சாதங்கள் கம்மி தான் சமையல் பண்ணுறது. அதாவது நெருப்பில் ஆக்குறது ரொம்ப கம்மி. நல்லா நெருப்பில் கொதிக்க வச்சு சாப்பிட்ற அளவுகள் குறையணும் அப்படிங்கிறத மட்டும்தான் இங்கே முக்கியம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோபங்கள் குறையணும், மற்றவங்களை குறை சொல்வது குறையணும். வெறும் கந்தாவின் பத்து கந்தாவை மட்டும்தான் நினைக்கணும், கந்த சஷ்டியை மட்டும்தான் நினைக்கணும். சஷ்டி கந்தனை மட்டும் நினச்சி நினச்சி அவனுடைய புகழ், அவனுடைய ஃபோட்டோஸ் அதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கணும். இந்த 6 நாட்களும் கந்தனுக்கு வந்து அலங்காரம், பூ அலங்காரம், செவ்வரளி மாலை போட்டு அவனுக்கு விளக்கு ஏற்றி வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சோன்னா அந்த வேலையை பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு அப்புறம் பழங்கள் சாப்பிட்டுட்டு கோயிலுக்கு போயிட்டு அடுத்தால மத்தியானம் வந்து ஒரு பச்சரிசி சாதம் வச்சு தயிர் வச்சு சாப்பிட்டு இரவு வந்து ஒரு 6-7 மணிக்குள்ளேயே பழங்கள் சாப்பிட்டு முடிச்சிடணும். அதை முடிச்சுட்டு அப்புறமா பார்த்தீங்கன்னா இரவு படுக்கும்போது உங்களுக்கு தரையில் வந்து துணிகள் எதுவும் போடக்கூடாது. வெறும் தரையில் தான் படுக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும். செருப்புகள் போடாமல் இருக்கணும் இந்த 6 நாட்களும். இந்த 6 நாட்களும் இப்படி நீங்கள் நடந்துக்கிட்டு வந்தீங்கன்னா அந்த கந்த சஷ்டி வந்து உங்கள் வசமாக உங்களுக்குள்ள தேவைகளை பூர்த்தி பண்ணுவதாக இருக்கும். இது வந்து யார் வந்து ரொம்ப யார் வந்து அதிகமாக இருப்பாங்கன்னா இந்த புதன் செவ்வாய் சேர்க்கை, புதனால் செவ்வாய் கெடும், செவ்வாயால் புதன் கெடும், இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து சஷ்டி விரதம் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இந்த புதனும் செவ்வாய் வந்து நேர் ஆப்போசிட்டாக இருப்பாங்க. அதனால அந்த புதனுடைய வலிமையும் செவ்வாயுடைய வலிமையும் ரெண்டுமே வேணும். ஒரு உடலுக்கு வந்து நரம்பும் வேணும், நரம்பு இருந்தால்தான் ரத்தப்போக்கு இருக்கும். ரத்தம் இந்த அது ரெண்டுமே நரம்பு புதனாகவும் ரத்தம் வந்து செவ்வாயாக இருக்கும். இந்த ரெண்டும் பேலன்ஸ் பண்ணக்கூடியதாக இருக்கணும். அது பேலன்ஸ் இல்லைன்னா அவங்களுக்கு வந்து அந்த செவ்வாய் புதனுடைய இது வந்து ரொம்ப நெகட்டிவாக இருக்கும். அதனால அந்த புதன் செவ்வாய்க்குள்ளது வந்து பேலன்ஸ் இல்லாதவங்க வந்து கண்டிப்பாக சஷ்டியையும் புதனும் செவ்வாய், அதாவது முருகர் இருக்கிற இடத்தில் கண்டிப்பாக விஷ்ணு பெருமாள் இருந்தது கிடையாது. ஆனால் இருக்கிற ஒரே இடம் வந்து திருச்செந்தூரில் விஷ்ணு பெருமாள் முருகருடைய கோயிலில் இருக்கிறார், சயன கோலத்தில் இருப்பார், லட்சுமி தாயார் கால் பாதத்தில் இருப்பாங்க. அதை போய் வழிபாடு பண்ணிட்டு அங்கே மஞ்சள் குங்குமம் இதுக்கு தாலி கயிறெல்லாம் வச்சு வந்தீங்கனாலும் அந்த நல்ல பவர் கிடைக்கும் இந்த புதன் செவ்வாய் சேர்க்கையில். இது பண்ண முடியாதவங்க, புதன் நல்லா வலிமையா இருக்கு ஆனால் எனக்கு செவ்வாயுடைய வலிமை குன்றி போய் இருக்குது அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக இந்த சஷ்டி விரதத்தை கண்டிப்பாக எடுக்கணும். இந்த சஷ்டி விரதத்துல இருந்து ஃபுல்லாக அந்த 6 நாட்கள் வந்து நீங்கள் இருந்துட்டு வருஷம் மகா சஷ்டி அப்படிங்கிறது வருஷத்துல ஒரு நாள் வரும். அந்த மகா சஷ்டி விரதத்துல ஃபுல்லாக நடைபயணம் போய், அதாவது காலில் செருப்பு போடாமல் நடைபயணம் போய் திருச்செந்தூர் முருகரை போய் தரிசிச்சிங்கன்னா அது ரொம்ப பெரிய விசேஷமாக உங்களுக்கு கேட்கும் வரங்களை கொடுக்கும் மகா இதாக மாறிடும். அதனால் இந்த கந்த சஷ்டி விரதத்தில் ஒவ்வொரு தினமும் கந்தனுடைய புகழ் பாடுறது, கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், இது ரெண்டும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்களா இருக்கும். இந்த ரெண்டு இதுவும் உங்களுடைய ரத்தத்துல ஊறுற மாதிரி அதை வந்து மெமரியில அப்படியே எடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கந்தனுடைய முழு அனுகிரகமும் கிடைக்கும். நீங்க கேட்கிற வரம் ஈஸியாக கிடைக்கக்கூடியது இந்த கந்த சஷ்டி கவசத்தில் இருக்குது. அதனால அந்த சஷ்டியை வந்து அழகா எடுத்துக்கோங்க. இதே இது தேய்பிறை சஷ்டியாக இருந்தால், தேய்பிறை சஷ்டி வந்து எப்படின்னா அதே வந்து பௌர்ணமிக்கு அடுத்தால வரக்கூடிய பிரதமையை எடுத்துக்கோங்க. அதுலேருந்து 6 நாட்கள் வந்து சஷ்டி எடுத்துக்கோங்க. இந்த 6 நாட்களும் விரதம் இருக்கிறது. இந்த தேய்பிறை சஷ்டி எதற்காக பயன்படுத்துறதுன்னா, நம்ம சொத்து சுகங்கள் இதெல்லாம் நம்ம விட்டு வெளியே போகுது, கோர்ட் கேஸ் விஷயங்கள் எல்லாம் நம்ம அவமானப்படுறோம். இந்த மாதிரி சில விஷயங்கள் கணவன் மனைவியுடைய விஷயத்தில் பிரச்சனை வருதுன்னா இந்த தேய்பிறை சஷ்டி விரதம் கண்டிப்பாக தேய்பிறை சஷ்டி விரதம் எடுங்க. இந்த தேய்பிறை சஷ்டி விரதத்துல வந்து நம்ம உணவுகள் வந்து இதே பச்சரிசி சாதம் இதெல்லாம் ஓகே தான். ஆனால் தயிருக்கு பதிலாக வெல்லம் சேர்ந்து கலந்து சாப்பிடுங்க. தயிரை சாப்பிடுங்கன்னு சொல்லுவோம், அதுக்கு பதில் வெல்லம் கலந்து சாப்பிடுங்க. அந்த தேய்பிறை சஷ்டியில வந்து இனிப்புகள் சிறந்தது தான். அதனால பச்சரிசியில் வந்து வெல்லம் கலந்து சாப்பிட்றதும், அப்புறம் இந்த தினையும் தேனும் பிசைஞ்சு எடுத்து காலை வந்து ஒரு பழங்களோட அந்த தினை தேனும், ஈவினிங் வந்து தினை தேனை தானமும் கொடுக்கணும். இதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு தேய்பிறை சஷ்டி வழிபாடுகளுக்கு இது சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி இரவு நேரத்தில் பூஜைகள் இது பண்ணணும். அதே மாதிரி படுக்கை வந்து தரையில் படுப்பது, எந்த ஒரு கெட்ட விஷயங்கள், எந்த புகைப்பிடித்தல், எந்த நெகட்டிவுமே உங்களை சுற்றி இருக்கக்கூடாது. வெறுமனையான முருகருக்கு ஃபுல் அர்ப்பணம், உடல் மனம் எல்லாமே அர்ப்பணம் பண்ணி இருந்தால் இது வந்து இந்த தேய்பிறை சஷ்டி வந்து உங்களுக்கு மிக சிறந்த பலனை கொடுக்கும். இது கோர்ட் கேஸ் அந்த மாதிரி விஷயங்கள், திருமண விஷயங்கள், இதுக்கெல்லாம் தேய்பிறை சஷ்டியும், வளர்பிறை சஷ்டி வந்து உங்களுடைய குழந்தை பாக்கியம் அந்த மாதிரி வரன் தேடி அலைதல், மாப்பிள்ளை கிடைக்கிறது, இந்த விஷயங்களுக்கும் வளர்பிறை சஷ்டியும் எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
அம்மா, ஒரு சின்னதா ஒரு சந்தேகம் இருக்குமா. செவ்வாய் புதன் சேர்க்கை இருக்கிறவங்களுக்கு சஷ்டி விரதம் மகத்துவமானது அப்படிங்கிறத வந்து நீங்க சொன்னீங்க. குறிப்பா பயம் நீங்கும், நல்ல ஆரோக்கியம் கிடைக்குங்கிறத சொன்னீங்க. இப்ப செவ்வாய் புதனோட வேறு ஏதாவது கிரகங்கள் இருந்ததுன்னா இந்த வலிமை, அதாவது செவ்வாய் புதனோட அந்த சேர்க்கை வந்து குறையக்கூடுமா, இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் கூடுதலா அதற்கான விஷயங்கள் நாம செய்ய வேண்டி வருமா?
இப்போ இந்த செவ்வாய் புதன் வந்து ரெண்டுமே நேர் பகை. இது வந்து மற்றவங்க யார் உள்ளுக்கு வந்தாலுமே இதை இது பண்ண முடியாது. இவங்களுக்குள்ளது வந்து வலிமை ரொம்ப அதிகமாக இருக்கும். அதாவது இப்போ சனி வந்து செவ்வாய் புதனோட சேர்ந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். சனி சேர்ந்திருந்தால் இவங்க வந்து சீக்கிரம் வந்து அதாவது கோவத்தை எல்லாத்தையுமே கொஞ்சம் ஸ்லோவாக மெதுவாக எடுத்துகிட்டு வருவாங்க. மெதுவான கோவம், இவங்க கோவம் வெளியில தெரியவே தெரியாது, ஆனால் கோவம் இருக்கும். இந்த கோவம் இதை வந்து சாதாரண மனிதர்களுக்கெல்லாம் இந்த மாதிரி கோபங்கள் அப்படி டக்கு டக்கு அந்த ஸ்பாட்டில் வர்ற மாதிரி இருக்கும். ஆனால் இவங்களுக்கு வந்து அப்படி வராது. இந்த கோபம் வந்து கொஞ்சம் நிதானமாக மெதுவாக ஒவ்வொன்றா இது பண்ணிட்டு அப்படி ரொம்ப யோசிச்சு ரொம்ப இது பண்ணி அந்த மாதிரி கோபங்கள் அப்படி இருக்கும்போது அவங்க வந்து அனுபவசாலி மாதிரி, அனுபவத்தன்மை இருக்கிற மாதிரி அந்த அந்த சுறுசுறுப்பு, அந்த செவ்வாயுடைய அந்த இதை வந்து அவங்க எடுத்துட்டு வரவே மாட்டாங்க. அதனால அவங்களுக்கு வந்து அந்த சனி வரப்போ இன்னும் செவ்வாய் என்ன ஆயிரும், வலிமை குன்றியதாக மாறிவிடும். அதனால அந்த செவ்வாய் தன்மை இதாகுது. அதே சமயம் வந்து புதன் வந்து புதனுடைய தன்மை வந்து என்னன்னா, அந்த புதனையும் அது டல் அடிக்கும். இந்த சனி வந்து புதனையும் டல் அடிக்கும், செவ்வாயும் டல் அடிக்கும். புதன் என்னன்னா தன்னுடைய அறிவு சார்ந்த விஷயத்தில் நம்பிக்கை இல்லாத தன்மை, அதாவது பழைய விஷயங்களை தேடி தேடி அலையுதல், இதெல்லாமே இந்த புதன் சனி சேர்க்கைகளுக்கு இருக்கும். அதனால இந்த செவ்வாய் சனி, செவ்வாய் புதன் இந்த மாதிரி சேர்க்கை வரும்போது இவங்க ரெண்டு பேருமே டல் அடிக்கிறாங்க. அதே மாதிரி சுக்கிரன் சேரும்போது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து புதனோட சேர்ந்தாலும் சரி செவ்வாயோட சேர்ந்தாலும் சரி வலிமையாக தான் இருக்கும். ஆனால் இந்த சுக்கிரன் சேரும்போது என்னன்னா இவங்களுக்கு எண்ணங்கள் வந்து அதிகமாக பெண்களை பற்றிய எண்ணங்கள், ஆணா இருந்தால் ஆண்களை பற்றிய, பெண்ணா இருந்தால் ஆண்களை பற்றிய எண்ணங்களும், ஆணா இருந்தால் பெண்ணை பற்றிய எண்ணங்களும் அதிகமாக உணர்வுகள் வெளிவரும். ஆனால் அவங்களால அதை வெளிப்படுத்த முடியாத அளவுக்கு அது வந்து ஒரு எரிச்சல், கோபம், அந்த ஆசைகள் இருக்கும், ஆனால் அதை வெளிப்படுத்த முடியாது, அந்த தன்மையாக இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகங்கள், இப்போ சூரியனாக இருந்தால் கண்டிப்பாக செவ்வாய்க்கு சப்போர்ட் பண்ணும், புதனுக்கும் சப்போர்ட் பண்ணும். அப்பங்கும்போது இங்கே வந்து ஆளும் திறமை அதிகமாக இருக்கும், பிடிவாதம் அதிகமாக இருக்கும், சிறுபிள்ளைத்தனம், குழந்தைத்தனம் எல்லாமே ஜாஸ்தியாக இருக்கும். செய்வது ரைட்டா தப்பான்னு கூட தெரியாது, டக்கு புக்குன்னு ஒரு முடிவு எடுத்து அப்படியே எல்லாத்தையும் உடச்சு விட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அந்த தன்மையில் இருக்கும். அதனால இந்த கிரகங்கள் வந்து சேரும்போது எனக்கு தெரிஞ்சது புதனும் செவ்வாய் கான்செப்ட் மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. மற்ற கிரகங்களை போட்டு உள்ளுக்கு போட்டு குழப்பிக்கிட்டு இருக்க வேணாம். இந்த புதன் செவ்வாய்க்கு கிளியர் கொடுத்துட்டாலே இந்த மற்ற கிரகங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக இதுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். அதனால புதன் செவ்வாய்க்கு கிளியர் ஆகணும். அதனால பெருமாளுடைய அம்சத்தையான அதையும் எடுக்கணும், முருகருடைய அம்சம் ரெண்டையுமே எடுத்து பேலன்ஸ் பண்ண தெரியணும். அதை எடுத்து பேலன்ஸ் பண்ணிட்டாலே அவங்களுக்கு மிகப்பெரிய சக்ஸஸ் ஆவாங்க.
நிச்சயமாமா ரொம்ப அழகா சொன்னீங்க. செவ்வாய் புதன் சேர்க்கை அப்படிங்கிறது வந்து சூரியனோட இருந்தா என்ன மாதிரியான ஒரு பலன்களை கொடுக்கும். ஆனா வந்து சனி சேர்ந்துட்டா கொஞ்சம் மந்தமா தான் இருக்கும். சுக்கிரன் சேர்ந்துட்டா எந்த ஆசைகளையும் அவங்களால வெளியில சொல்ல முடியாது அப்படிங்கிறதையும் சேர்த்தே சொன்னீங்க. இப்படி சேர்க்கைகள், அதாவது செவ்வாய் புதன் மட்டும் இல்லாம இன்னொரு கிரக சேர்க்கையும் சேர்ந்து இருக்கிறவங்க தேய்பிறை சஷ்டி விரதம் இருக்கிறது நல்லதா, இல்ல வளர்பிறை சஷ்டி விரதம் இருக்கிறது நல்லதா?
இப்போ இந்த செவ்வாய் புதன் சூரியன் வரும்போது கண்டிப்பாக வளர்பிறை சஷ்டி எடுங்க. வளர்பிறை சஷ்டி எடுக்கிறது மிக சிறப்பாக இருக்கும். இந்த சனியுடன் வரும்போது இந்த கருப்பினால் வரக்கூடிய தோஷம் மாதிரி அது, அதனால் தேய்பிறை சஷ்டிக்குள்ளதை எடுக்கும்போது உங்களுக்கு விசேஷமாக இருக்கும்.
நிச்சயமாமா ரொம்ப அழகா சொன்னீங்க. ஏன்னா யாருக்குமே வந்து செவ்வாய் புதன் ஒரே ஒரு காம்பினேஷன் தான் வந்து ஒரு கட்டத்துல இருக்கும் ஜாதக கட்டத்துல அப்படிங்கறத நம்ம சொல்ல முடியாது. ஒருவேளை இன்னொரு கிரகத்தினுடைய சேர்க்கை இருந்ததுனாலும் அதற்கான தீர்வுகள் சஷ்டி விரதம் மூலமா எப்படி கிடைக்குங்கிறத ரொம்பவே அழகா நம்முடைய Aanmiga Ula நேயர்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றிகள் பலமா.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு.
அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.